ஈஸ்வரா சொல்லியே உள்ளமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆதியும் அந்தமும் இல்லாதவா.
ஓம் நம சிவாய, ஓம்.
சிவநெறியல் அது சைவ சமயம் என்று எண்ணும் போது சிவநெறிக்கு உரித்தான இலிங்க வழிபாடு மொசஞ்சதாரோ, கரப்பா போன்ற மிக பழமையான நகரங்களில் பல இலிங்க வழிபாட்டை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு கிடைத்த ஆதாரங்கள் குடிமல்லர், களத்தூர், குடுமியன் மலை போன்ற இடங்களிலெல்லாம் இலிங்கங்கள் 2ஆம் நூற்றாண்டின் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள் அல்லவா. இவ்வாறான கல் இலிங்கத்தை போலவே பொது இடங்களில் மரத்தூண்கள் வைக்கப்பட்டிருந்தன. இவை கந்து எனப்பட்டன. முந்தைய காலத்தில் இவை கந்து என்ற பெயராலே இவை அழைக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றின் அருகில் அவியா விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அந்த நாளே மக்கள் சிவபுரான், ஆலமர் செல்வர் என தொல்காப்பியம் போன்ற அரிய சங்க இலக்கிய நூல்களிலே குறிப்பிடப்படுகின்றது. சிவராத்திரி காலத்திலே நாங்கள் இலிங்கோற்சவ காலம் சிறப்புடையதாக இருக்கின்றது. இரவு முழுவதும் விழித்திருந்து நாங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் இப்புண்ணிய காலத்திலே விழித்திருத்தல் ஒரு நன்மையை பயக்கின்றது அல்லவா. மாதந்தோறும் மாத சிவராத்திரியானது வருகின்றது. இருப்பினும் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தியிலே வரும் மகா சிவராத்திரியே சைவர்களால் கை கொள்ளப்படுகின்றது. சிவபிரான் பொருளுக்குரிய இவ்விரதத்தை நாம் ஒவ்வொருவருமே நாங்கள் கடைபிடிப்பது இப்பிறப்பினில்ல ஒரு பலனாக கூட இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஆன்மாக்கள் முத்தி இன்பம் பெற்று ஈடேற்றம் அடைவதற்கு இந்த வாழ்வதற்கும் இந்த விரதங்கள் தான் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. நாங்கள் சிவபெருமானை நாங்கள் வழிபடுகின்ற பொழுது அத்தனை செல்வங்களும் நாங்கள் பெற்று எங்களுடைய வாழ்வு ஒரு மங்களகரமான ஒரு வாழ்வாக வாழும் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மையாக கூட இருக்கின்றது. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று மணிவாசக சுவாமிகள் போற்றும் சிவபெருமானை போற்றி வழிபடுதல் சிறப்பு. யானென தெஞ்சும் செருக்கற்றேன் வானோர்க்கும் குயர்ந்த உலகம் புகும் நான் எனது அகங்கார மமங்காரங்களை எல்லாம் நீக்கியவன். இறைவன் பாதத்தை அடைவது திண்ணம் என்பது தெய்வ புலவர் என்ற ஒரு அழகான ஒரு வாக்காக கூட இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அகங்காரங்கள் மமங்காரங்களை நாங்கள் நீக்குகின்ற பொழுது இறைவன் எங்களுடையதாக ஆக்குவார். எங்களுக்கான அத்தனை காரியங்களும் சிறப்பாக நடைபெறும்.
புலவரின் வாக்கு கிணங்க எங்களுடைய படைத்தல் கடவுளாகிய பிரம்மாவும் காத்தல் கடவுளாகிய திருமாலும் தாமே பெரியவர் என்று வாதிட்டிருந்தவர். இவர்கள் முன்பு தோன்றியது ஒரு அக்கினி பிழம்பொன்று அங்கு தோன்றியிருக்கின்றது. அந்த அக்கினி பிழம்பிலே அடி அல்லது முடியை காண்பவரே பெரியவர் என அசரீதி கேட்டது. ஆனால் தேடிய இருவருமே அடிமுடியை காணாது அப்படியே யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இவ்வாறு பிளம்பாக சிவபெருமான் தோன்றிய காலம் லிங்கோற்சவ காலம் என்று அழைக்கப்படுகின்றது. தோன்றிய மூர்த்தம் இலிங்கோற்சவ மூர்த்தமும் பிரம்மாவும் திருமாலும் தாம் கொண்ட தவறான எண்ணத்தையே அங்கு உணர்ந்திருக்கின்றார்கள். சோதிச்சுடரே சூழ் இருள் பாவத்தை அகற்றும் ஆதியே எம் அம்பல அரசனை நாங்கள் அடிபணிகின்றோம் என்று அவர்கள் அந்த எங்களுடைய சிவபெருமானை வழிபட்டிருக்கின்றார்கள். ஒன்று கண்டீர் உலகுக்கே ஒரு தெய்வம், ஒன்று கண்டீர் உலகுக்கு உயிராவது, நன்று கண்டீர் நமச்சிவாய பழம் தின்றும் கண்டவருக்கு தித்தித்த வாரை என்று திருமூலர் அந்த வாக்கை இவ்விரதம் பற்றி செல்கின்றான். இருள் தொடர்ந்த அந்த காலத்தில் இராக்காலத்தில் புலியொன்று அவனை துரத்தி வருகின்றது. அந்த பாலே மரத்திலே ஏறி இருந்து மரத்தில் தீ அந்த பாலே மரத்திலே ஏறி இருந்து மரத்தில் தீ நித்திரையின்மை கீழே விழுந்து விடுவேன் என்ற ஒரு யோசனையில் அவன் இருக்கின்றான். ஒவ்வொன்றாக அப்படி சிவலிங்கத்தின் மீது அவன் அந்த வில்வ இலைகளை அவன் போட்டிருக்கின்றான் அல்லவா. அந்த அழகான அந்த தருணத்தில் சக்கரவர்த்தியாகிய அவன் வந்திருக்கின்றான். அந்த நாள் தான் Shivaratri என்று அழைக்கப்படுகின்றது. உயர்ந்த இறை பதவி பெற்றால் எல்லாம் நாங்கள் அறியாமல் இறைவனுக்கு செய்யும் பூசை கூட எமக்கு நன்மை தருகின்றது. எனவேதான் நாங்கள் இறைவனை நாங்கள் முறைப்படி வழிபட்டு நன்மை பெறுதல் வேண்டும் என்பது அந்த எங்களுடைய முன்னோர்களுடைய அந்த கருத்தாயும் கூட இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் மனித விழுமியங்களையும் ஒழுக்க பண்பாடுகளையும் தவறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் பீடைகள் பற்றி பெரும் பிரச்சனை செய்து கொண்டிருக்கின்றது. எமது அறிவானது விழுமிய ஒழுக்கம் என்கின்ற உயர்வு என்று நாங்கள் தற்காலத்தில் நாங்கள் வாழ்வதில்லை. விரதங்களும் பழம்பெரும் தெய்வமான நாங்கள் அந்த சிவலிங்க மூர்த்தியையும் தொடர்படும் மகா சிவராத்திரியை நாங்கள் அனுஷ்டிக்கின்ற பொழுது அனைவருமே மேன்மை அடைந்துகின்றார்கள்.
இந்து சமயம் அல்லது வைதிக சமயம் என அழைக்கப்படும் வேத நெறி 6 சாமங்களாக வகுக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றின் சைவ சமயமும் ஒன்றாக இருக்கின்றது. சிவப்பொருளை நாங்கள் முழு முதற் கடவுளாக கொள்வதால் அச்சமயம் சைவ சமயம் என்று அழைக்கப்படுகின்றது. இன்றைய நாளிலும் கூட சிவம் என்றால் அன்பு என பொருள்படும். சிவ வழிபாடு அல்லது இலிங்க வழிபாடு காலம் நிர்ணயிக்க முடியாத பழமையான காலம் தொட்டு உலகம் முழுவதும் பரந்து கிடக்கின்றது. மிக பழமையான காலம் தொட்டு இன்று வரை நிலவி வருகின்ற சிவ வழிபாட்டின் தொட்டிலாக நாங்கள் நாகரிக பண்பாட்டிலே, அதாவது வரலாற்றினை நாங்கள் எடுத்து எம்புகிற பொழுது சிந்துவெளி நாகரிகத்தை தொடங்கி தற்பொழுது வரை இந்த சிவ வழிபாடு நிலவியதற்கான அத்தனை ஆதாரங்களையும் எங்களுடைய வரலாற்று ஆசிரியர்கள் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். இந்தியா முழுவதுமே சிவநெறி வழிபாட்டு நெறிகள் இருந்த போதும் சிவனை தென்னாடுடைய சிவனை என்று தமிழ்நாட்டுக்குரிய தெய்வமாக விசேட அடையாளமாக அங்கு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு தமிழிலே பல பக்தி பாடல்கள் எல்லாம் இயற்றப்பட்டிருக்கின்றது. சைவ சித்தாந்தம், வேதாந்தம், அதே நேரம் லிங்காயுதம் என தத்துவங்களை நிறுவியதற்கு இதுக்கு காரணமாய் கூட இருக்கின்றது. இவ்வகையிலே ஏனைய இந்து சமய பிரிவுகளுக்கும் இல்லாத பெருமை சைவ சமயத்திலே வேதங்களிலும் சங்க இலக்கியங்களிலும் தொடங்கப்பட்ட சைவ சமய இலக்கியங்கள் இன்று வரை அவை தொடர்பினவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்பு என்பது மயமான சிவ வழிபாட்டில் நாங்கள் விரதங்களை நாங்கள் முதன்மையாகவே மனித நடத்தைகளை ஒழுங்குபடுத்தும் வகையில் எண்ணம், சொல், செயல், மனம், வாக்கு, காயம் என்ற மூன்றையும் நாங்கள் நல்வழிப்படுத்துகின்ற பொழுது ஒவ்வொரு நெறிமுறைகளையும் சமய இலக்கியங்கள் எங்களுக்கு கூறுகின்றது. அவை சரியை, கிரியை, யோகம் என்ன ஞான வழிபாட்டை எங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. விரதங்களானவை தெய்வங்களை வேண்டி உணவை சுருக்கியேனும் குறைத்தேனும் இறை உணர்வோடு நாங்கள் இறைவனை நாங்கள் துதிக்கின்ற பொழுது அவை மாதத்துக்குரியவை, கிழமைக்குரியவை, திதிக்குரியவை, நட்சத்திரங்களுக்குரிய என இந்த விரதங்கள் பல்வேறுபட்ட விரதங்கள் நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். சிவனுக்குரிய சிவராத்திரி விரதமும் சக்திக்குரிய நவராத்திரி விரதமும் விசேட விரதங்களாக நாங்கள் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். சிவராத்திரி என்பது அழித்தல் கடவுளாகிய தோடுடைய செவியனாம் அர்த்தநாதீஸ்வரராக போற்றப்படும் சிவனின் முழுமுதற் கடவுள் என்ற முதன்மையை குறிக்கும் வகையில் தோற்றம் பெற்றதாகும். 25 சிவமூர்த்திகளிலே லிங்கோற்சவ மூர்த்தி படைத்தல் கடவுளாகிய பிரம்மாவும் காத்தல் கடவுளாகிய விஷ்ணுவும் சிவபெருமானை அடிமுடி தேடிய புராணக் கதையை எடுத்து காட்டுவதுடன் சிவனின் மேலாமையை விளக்குகின்றது. ஆகவேதான் எங்களுடைய கருணை என்பது ஆகவேதான் நாங்கள் சிவ வழிபாட்டை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வும் ஒரு சிறந்த ஒரு வாழ்வாக வாழும் என்பதில் திண்ணமில்லை. நாங்கள் எங்களுடைய வாழ்வில் கருணை, இரக்கம், அருள் என பொருள்படக்கூடிய இறைவனிடத்தில் இருந்து பிறக்கக்கூடிய கருணை மனிதனாக இருப்போரிடத்தில் இருக்கும். இவர்கள் மனிதத்தில் தேவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடத்தில் அன்பும் அறமும் கொண்டவர்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள்தான் பிறர் துன்பம் துடைக்கும் மேலானவர்கள் என்று எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அறிந்திருப்போம். பெரும்பாலானவர்கள் இவையில் அடங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அரண் சான்றவர்களாகவும் நட்பண்பில் மிக்கவர்களாகவும் இவர்கள் காணுவார்கள். அறன்வினா துண்டோர் பிறனில் நோய் தன்னால் போர் போர் கடை என்பது வள்ளுவர் வாய்மொழி. அறிவின் பயனாவது எதுவினோ வினாவினால் அது மற்றவர்கள் படும் துன்பத்தின் கருணை புரிவதே முறை என்றிருந்தார்கள். எனவேதான் நாங்கள் அறநெறிப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்துகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்வாகவும் வாழும். அதே நேரம் இன்றைய நாளிலும் கூட நாங்கள் Shivaratri அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சிவனுக்குரிய அந்த ராத்திரியையும் நாங்கள் அனுஷ்டிக்கின்ற பொழுது இறை நாமத்தை நமச்சிவாய என்று வாழ்க என்ற இறை நாமம் நாங்கள் எங்கள் மனதுகளிலே நமச்சிவாய அந்த மந்திரத்தையே நாங்கள் ஓதுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வும் சிறக்கும். அந்த மந்திரத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உச்சரிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய வாழ்வும் சிறக்கும். சிவன் என்ற சொல் நாடுவது இன்பம் என்பது பொருள். சிவபெருமான் தன்னை வணங்குபவர்கள் மனதிலே இருக்கும் தீய எண்ணங்களை, அதாவது எங்களுடைய காமம், குரோதம், பேராசை, பொறாமை போன்ற கர்ம வினை கழிவுகளை எல்லாத்தையும் அகற்றுபவர். வாழ்வின் நிலவும் நோய்கள் மனக்கவலைகளாக இருக்கட்டும், அதே நேரம் வறுமையாக அத்தனை பாவங்களையுமே அவர் நீக்குபவர். ஆகவே நாங்கள் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு எங்களுடைய வாழ்வையும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம் என்று கூறி நான் மற்றொரு